Punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த அப்பாவிகள். பாசம் வைக்கிறதுல ரொம்ப அருமையான ஒரு நட்சத்திரம் punarpoosam. எத்தனை அவமானங்கள் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு வேலை செய்கிற நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். திருமண வாழ்க்கையில் அதிகமான சிக்கல்களை சந்திப்பவர்கள் இந்த punarpoosam நட்சத்திரத்துக்காரங்க தான். இவர்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ இந்த punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தாயார் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இவங்களே தயக்கப்பட்டு தன்னுடைய திறமையை தனக்குள்ளேயே புதைத்து கொள்ளும் ஒரு நட்சத்திரம் புனர்பூசமே. இவங்களுக்கு வந்து தலை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதே போல் இந்த காது நரம்புகளில் வலி எடுப்பது தாரதோஷம்னு பேர். யாருக்கு சூரியன் உச்சமாக இருந்தாலும் சூரியன் முடக்கம், அதில் மாற்றமே கிடையாது. அப்போ சூரியன் அங்கே உச்சமாகிவிட்டால் தந்தையாருக்காக உடல்நல செலவு. இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் என்ன கிரகம் நிற்கிறதோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை மாறும்.
இப்போ இவர்களுக்கான கோயில் என்ன சாமி?
புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தாமதமாகிறது, திருமணம் நடக்கவில்லை அல்லது இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் அப்படின்னா கரூர்லேருந்து அரவக்குறிச்சி போகிற வழியில்
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க அனைவருக்கும். இயற்கையே இறைவன்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும்.
வந்துட்டோம் சாமி, அப்படியே நெருக்கி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏழாவது நட்சத்திரத்துக்கு வந்தாச்சு சாமி.
ஏழாம் நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். குருவுடைய முதல் நட்சத்திரம் punarpoosam.
நட்சத்திரம்.
ராமபிரானுடைய நட்சத்திரம் punarpoosam. மூணு பாதங்கள் வந்து மிதுனத்தில் இருக்கிறது, ஒரு பாதம் வந்து கடகத்தில் இருக்கிறது. மிதுனம் கடகம் அப்படின்னு நம்ம ரெண்டையும் பிரித்து பார்த்தாலும் இதில் புனர்பூசத்தை முதல்ல நம்ம வந்து பார்த்துடலாம். punarpoosam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த அப்பாவிகள், அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் அந்த நட்சத்திரத்தை சொல்லலாம். எதை சொன்னாலும் நம்புவாங்க. நீங்கள் என்ன வேணாலும் அவங்களுக்கு சொல்லி ஈஸியாக வந்து அவங்களுக்கு அவங்கள புரிய வச்சிடலாம். இவங்க வந்து ரொம்ப அப்பாவிகள், ரொம்ப ஏமாந்து போகக்கூடிய நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் இந்த punarpoosam தான். ரொம்ப எளிமையாக ஏமாந்துருவாங்க அடுத்தவங்ககிட்ட. நீங்கள் வந்து இவங்களை பிளான் பண்ணி ஈஸியாக ஏமாத்திடலாம். பாசம் வைக்கிறதுல ரொம்ப அருமையான ஒரு நட்சத்திரம் punarpoosam. அந்த பாசத்தை வெளிக்காட்ட முடியாத பல நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரமும் ஒன்று. அதாவது அப்பா மகனுக்கு இடையில, அம்மா மகனுக்கு இடையில, சகோதர சகோதரிகளுக்கு இடையில பாசத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாத நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் punarpoosam. புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் அவங்க தாயாருக்கும் மேக்சிமம் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதை வந்து அவங்க தாயாரோடு இந்த நட்சத்திரம் வந்து போராடிக்கிட்டே இருக்கும். அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ரொம்ப கடும்பற்று இவங்களுக்கு அம்மா மேலே இருக்கும். ஆனால் அம்மாவும் மகனும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டாங்கன்னா இதுக்குள்ளே சண்டை வரும். நிறைய இடங்கள்ல அதை வந்து நான் பார்க்குறேன். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராமபிரானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ராமனுடைய வாழ்க்கை போலவே இவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. இவர்கள் எதை வேண்டுமானாலும் ஈஸியாக தொலைச்சிடலாம், ஆனால் திரும்ப பெறறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பொருளை ஈஸியாக விட்டுவிட்டு, ரொம்ப எளிமையாக விட்டுவிட்டு, ரொம்ப கடுமையாக தேடுவது, வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக விட்டுவிட்டு பிறகு ரொம்ப கடுமையாக தேடிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறது. ராமர் வந்து எப்படி ஒரு மிகப்பெரிய மகாராஜா ஒரு வனவாசம் போய் தன் வாழ்க்கையை தேடிக்கொண்டிருந்தாரோ, பதினாலு ஆண்டுகள் வந்து அவருடைய வனவாச காலம். அப்படி அவர் வனவாச காலம் எப்படி இருந்ததோ, புனர்பூச நட்சத்திரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வனவாசமாகவே இருக்கிறது. அது வந்து அவங்களுடைய திசை புத்தியை பொறுத்த வரைக்கும் இது வந்து மாறும். அப்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வனவாசம். அந்த வனவாசத்தில் அவர்கள் போராடுகிறார்கள், தேடுகிறார்கள், அவமானப்படுறாங்க. தனக்கு பிடிக்காத வேலையை செய்வதில் ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் punarpoosam. அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். எத்தனை அவமானங்கள் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு வேலை செய்கிற நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். இது வந்து புதனோட வீடு மிதுனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து புதன் குரு கான்செப்ட் ஆகிடும். நீங்கள் மிதுன ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கும் வந்து விடுகிறார். அப்போ ஏழாம் இடம் மனைவி, பத்தாம் இடம் தொழில். அப்போ இந்த ரெண்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்குள்ளே அவங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க சார். அதாவது மனைவிக்கிட்டேயும் சரி தொழிலையும் சரி இவங்க நினச்ச மாதிரி இவங்களுக்கு எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, புனர்பூச நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அஸ்வினி. திருமண வாழ்க்கையில் அதிகமான சிக்கல்களை சந்திப்பவர்கள் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரங்க தான். ரொம்ப அதிகமாக கணவன் மனைவிக்குள்ளே கான்ட்ரவர்சி ஆகிட்டே இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை அவர்கள் கணவனோ மனைவியோ ஏற்றுக்கொள்வதே இல்லை. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க சாமி, அங்கீகாரம் இல்லை.
நீங்கள் சொல்கிறது அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை. ஆ
ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு ஒரு ஏழு மணிக்கு அப்பாடான்னு வந்து உட்காருவார் சாமி. அப்போ தான் அந்த அம்மா எரிஞ்செரிஞ்சு விழுகு.
ம்
எங்கே போன, ஏன் ஆறு மணிக்கு வருவிய, ஏன் ஏழு மணிக்கு வந்த அப்படின்னு இந்த அம்மா எரிஞ்செரிஞ்சு எரிஞ்செரிஞ்சு விழுகும். ஒரு அன்பு ஒரு பாசம் இல்லாமல் மனைவி நடந்து கொள்வது, கணவன் நடந்து கொள்வது எல்லாம் பார்த்திங்கன்னா வீ அந்த அம்மா காலையிலேருந்து வேலை செஞ்சு வாஷிங் மிஷினில் துணியை துவைச்சி வீட்டை கூட்டி பெருக்கி வீட்டை க சுத்தப்படுத்தி சமையல் செஞ்சு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து எல்லாம் பண்ணி வச்சு சாயந்தரம் தன் கணவர் வருகைக்காக காத்திருக்கோம். இவர் வந்தவொடனே நோஸ்கட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவார்.
ஏதாவது ஒரு சின்ன தப்பாக பிடிச்சிக்குவார். ம்
ஒரு சின்ன விஷயத்தை பிடிச்சிட்டு அப்புறம் அதிகமாக வந்து அந்த அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, தாய் வீடு, அதை பற்றி பேசுகிறது அதிகமாக. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்க அம்மாவை பற்றி பேசுகிறது, இந்த பொண்ணோட அம்மாவை பற்றி பேசுகிறது, அந்த பையனோட அம்மாவை பற்றி பேசுகிறது, ஒரு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் போய் பெரிய விஷயமாக எடுத்துக்கிறது. இப்போது புனர்பூச நட்சத்திரம்னா மாமியாரை பற்றி பேசுறது, உங்கள் அம்மா பற்றி எனக்கு தெரியாதா, உங்கள் அம்மா அன்னைக்கு அப்படி சொன்னாங்க, அவனே அப்போ தான் அலைஞ்சு திரிஞ்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்பான். உங்கள் அம்மாவுக்கு அறிவே இல்லையான்னு இந்த அம்மா ஆரம்பிக்கும். அவன் என் அம்மாவுக்கு பேசுவானா, பொண்டாட்டிக்கு பேசுவானா, ரெண்டு பக்கம் பேச முடியாமல் இடர்பாடுகளில் சிக்கிக்கொள்வது. இந்த ஆண்கள் புனர்பூசத்தில் இருக்கும் பொழுது அந்த பெண் வீட்டை பற்றி ரொம்ப கீழ்த்தரமாக ரொம்ப குறைவாக பேசுவது. அப்புறம் அந்த பொண்ணுக்கு தான் கோபம் வந்துடும் இல்லையா? அப்புறம் ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டு நல்ல, அதாவது கணவன் வருகைக்காக அழகாக அந்த பெண் சமைத்து வைத்திருப்பாள். என் கணவருக்கு இது பிடிக்கும், பார்த்து பார்த்து சமைச்சிருப்பாங்க. சண்டை போட்டு ரெண்டு பேரும் சாப்பிடாமே தூங்கிடுவாங்க.
ம்.
அந்த உணவு அடுத்த நாள் காலை குப்பைக்கே போகும். இது நிறைய வீடுகளில் நான் வந்து இதை பார்க்குறேன். இவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தேகப்படுறது, இல்லை கோவப்படுறது, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிடுறது, அந்த மாதிரி வரும் பொழுது கணவன் மனைவி கடையில் நிறைய பிரச்சனைகள் உண்டு பண்ணுகிறது. இவர்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ இவர்களை ரொம்ப கொடுமை செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. குரு பகவானின் நட்சத்திரமாகவே ஆனாலும் வாழ்க்கையில் நிறைய சகிப்பு. அதாவது நான்லாம் யோசிப்பேன், இவ்வளோலாம் சகிச்சுட்டு ஒருத்தனால வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிப்போம். சில நேரத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஜாதகம் பார்க்க வரும்பொழுது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்கன்னா நான் மனைவி வெளியில் உட்கார சொல்லிடுவேன். அவங்கக்கிட்ட மட்டும் சில விஷயங்கள் நான் வந்து மனம் திறந்து பேசுகிறது உண்டு. நான் பொதுவாகவே சொல்கிறேன், ஜாதகம் பார்க்க வரும் பொழுது கணவன் மனைவியே ஆயினும் தனியாகவே வாங்க. ஏன்னா அந்த இடத்துல வச்சுக்கிட்டு என்னால் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லவே முடியல. இந்த அம்மா அப்படியே திரும்பி பார்க்கும், அவர் நம்மக்கிட்ட எதுவுமே பேச மாட்டார், மனுஷன் அமைதியாக உட்காந்துருப்பார். நம்ம என்ன சொன்னாலும் ஆமான்னு கேட்டு எந்திரிச்சு போயிடுவார். நான் என்ன சொல்ல வந்தனோ அதை அவங்களுக்கு என்னால் சொல்லவே முடியல. அதுக்கு தான் அந்த நட்சத்திர சீரியஸ் வீடியோலாம் நம்ம ஆரம்பித்தோம். நம்ம என்ன சொல்லணும்னு நினச்சோமோ அதை வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிற விஷயம். இன்னொன்று, இந்த punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தாயார் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு நோய் அவங்க அம்மாவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். தாயார் உடல்நலத்தில் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். தாயார் உடல்நலத்தில் பிரச்சனை ஆகலைன்னா மனநல ரீதியாக இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீது அவங்க வந்து ஏதாவது ஒரு கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. என் பையன் வாழ்க்கை நல்லா இல்லை, என் பையன் ஏன் இப்படி பண்ணுறான், என் பொண்ணு ஏன் இப்படி பண்ணுறா, அந்த மாதிரி ஒரு தாயாருக்கு மன ரீதியான போராட்டங்களை கொடுப்பது, உடல் ரீதியான போராட்டங்களை கொடுப்பது. punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தாயாருக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். ஏன்னா இவங்க கர்ப்பப்பையில் தரிக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளோடய அங்கே இருக்கிறாங்க. இது வந்து இவர்கள் பிறந்த பின்பு தாயாருக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை மிக அதிகமாக இருந்து நிறைய punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தாயாருக்கு கர்ப்பப்பை ரிமூவ், நியூட்ரஸ் ரிமூவ் பண்ணுறது ரொம்ப சிரமப்படுறதையெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களை வளர்ப்பாங்க. பின்னாடி தன் தாயாரை பார்த்து கொள்ள முடியாத ஒரு நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். அதான் விஷயமே. இவங்க மனைவி பேச்சை கேட்டு தான் நடக்கிற மாதிரி ஆகும், கணவன் பேச்சை கேட்டு தான் நடக்கிற மாதிரி ஆகுமே தவிர இவர்கள் சுதந்திரமாக போய் இவர்கள் தாயாருக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு செய்து விட முடியாது. ஏன்னா இயற்கை அங்கே விடாது. இது கடகத்தில் புனர்பூசத்திற்கு ரொம்ப அதிகம். கடகம் punarpoosam சந்திரன் குரு. ஏன்னா குரு அங்கே உச்சம்.
அங்கேயே நாலாம் பாதம் இருக்கிறது. அவங்க வந்து அம்மாவும் மகனும் நம்ம என்ன நினச்சிக்குவோம், சந்திரனும் குருவும் உச்சம் ஒரு காம்பினேஷன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அம்மாவும் மகனும் பிரிந்தே போய்விடுவது, பேசிக்கொள்ளாமல் போய்விடுவது, சந்திக்காமல் போய்விடுவது, தாயார் மரணத்திற்கு அருகில் இல்லாமல் போவது, வெளிநாட்டுக்கு போயிடுறது, அந்த மாதிரி தாயாரும் மகனும் ரொம்ப கடுமையாக போராடி கொள்வது, அதெல்லாம் வந்து நம்ம கடகம் புனர்பூசத்துக்கு பார்க்குறோம். அதே போல் மிதுனம் புனர்பூசத்துக்கு கல்வி ரீதியாக இவர்கள் மிக சிறந்த படிப்பாளிகள். இவங்க வந்து ரொம்ப கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கும். ஒன்றா பாட்டு பாடுவாங்க, இல்லை கவிதை எழுதுவாங்க, இல்லை கதை எழுதுவாங்க. ஏதாவது ஒரு திறமை இவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த திறமையை வளர்ப்பதற்கான நபர்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேருக்கு வருவதே இல்லை. நீ நல்லா பாடுற தம்பி, நீ நல்லா வாசிக்கிற தம்பி, நீ நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுற மாதிரி இங்கே யாருமே வர்றதே இல்லை. இவர்களே ஒரு தயக்கம், நம்ம போய் இதை கதை எழுதி கொண்டு போய் இதை அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு தயக்கம். நம்ம போய் சமைச்சு இதை சாப்பிட்டு அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே ஒரு தயக்கம். இந்த கவிதையை கொண்டு போய் கொடுத்தா அந்த பொண்ணு வாங்குமா வாங்காதா, இவங்களுக்குள்ளேயே ஒரு தயக்கம். இவங்களே தயக்கப்பட்டு தன்னுடைய திறமையை தனக்குள்ளேயே புதைத்து கொள்ளும் ஒரு நட்சத்திரம் புனர்பூசமே. தனக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை முதல்ல வெளியில் கொண்டு வரணும்.
ம்
உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்னா நீங்கள் அந்த திறமையை வெளியில் கொண்டு வாங்க. யாரும் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. பாடும் பொழுது இளையராஜா வாசிக்கும் பொழுது ஆயிரம் பேர் மயங்குகிறான். இளையராஜாவை திட்டுற பத்து பேர் இருக்கான்ல.
ம் ம்
கண்ணதாசனின் கவிதைக்கு ஆயிரம் பேர் மயங்கினான். கண்ணதாசனை திட்டிய பத்து பேரும் இருக்கிறார்கள் அல்லவா? அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும், கடவுளாகவே இருந்தாலும், உங்களை பத்து பேர் வாழ்த்தும் போது பத்து பேர் எனக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு கடவுளையே கேட்குறவங்க இருக்கிறவங்க மத்தியில் நீங்கள் அடுத்தவங்களை பற்றியெல்லாம் யோசனை பண்ணி இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்லை. அப்போ உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்னா அந்த திறமையை வெளியில் கொண்டு வரக்கு நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். வேறு யாரும் வந்து உங்களை வாலண்டியராக கையை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து ஐயா நீங்கள் வாசிங்கய்யா அப்படின்லாம் சொல்ல. இளையராஜா அவருடைய சொந்த முயற்சியில் தான் வந்தார். ஏஆர் ரஹ்மான் அவருடைய சொந்த முயற்சியில் தான் வந்தார். ஒவ்வொருவருமே அவருடைய சொந்த முயற்சியில் தான் இங்கே மேலே எழும்பி வருகிறார்கள். அப்போ அதுக்கு இயற்கை சப்போர்ட் பண்ணும். அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகிறது இந்த புனர்பூசத்துக்கு இயற்கையே சப்போர்ட் பண்ணுறதில்ல. அதுக்கு நம்ம கோயில் சொல்லி அவங்களுக்கு உண்டான விஷயத்த நம்ம கொடுத்துடலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
இவங்களுக்கு வந்து தலை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும். தலையில் வந்து முடி கொட்டுறது, தலையில் வந்து அதிகமாக பொடுகுகள் சேர்வது, இந்த புழுவட்டன்னு சொல்லுவாங்க தலையில், அந்த இடத்துல மட்டும் முடி வளராமல் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ம் தெரியும் தெரியும். முடி அந்த இடத்துல மட்டும் வளராது. ம்
அதே போல் இந்த காது நரம்புகளில் வலி எடுப்பது, இந்த தாடைகளில் வலி எடுப்பது, இதெல்லாம் வந்து அஸ்வின் நட்சத்திரத்துக்கு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அஸ்வின் நட்சத்திரம் தலை, முதலாவது நட்சத்திரம் அதுதான். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு தலை வலிக்கிறது, தலை பாரமாக இருக்கிறது, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவது, இல்லையா தலையில் நீர் கோர்த்து கொள்வது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், உறக்கமின்மை, இதை பற்றி நிறையா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நைட்டில் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மூளை நரம்புகள்லேருந்து ஆரம்பிக்கிறது. இப்போ இந்த ஃபெராலிசிஸ் வருது இல்லையா, அப்போ ஃபெராலிசிஸ் வந்து ஒரு பக்கம் மூளை செயல்படாமல் போனால் தான் ஒரு கையும் காலும் வராமல் போகிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம்.
ம்
ஸோ இப்போ இந்த ஃபெராலிசிஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் மூளை நரம்பு செயல்படலை. நம்ம என்ன தேடிக்கிட்டு இருப்போம்னா இங்கே ராசிக்குள்ளே தேடிக்கிட்டு இருப்போம். இந்த ராசியில் யார் இருக்கா, எட்டாம் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் அஸ்வினியாக வர்றதுனால அஸ்வினி தலை, அதான் முதல் நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரம் அங்கே வைநாசிகமாகிறதுனால தான் தலை சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகம். என்ன வேணால் ஆகலாம். ஒரு சிலருக்கு வந்து பிரைன் டியூமர் வந்திருக்கு, தலைவலி வடியும் போயிருக்கு. அதற்கு காரணம் அஸ்வினியில் நிற்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து இருக்குது. அஸ்வினி என்ன கிரகம் நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஒரு சிலருக்கு குருவே போய் அஸ்வினியில் நிற்பார்.
ம் ம்
இந்த நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம், குருவே போய் அஸ்வினியில் நின்றுருப்பார். அப்போ என்னென்னா இவங்க வந்து மெமரி இழந்துருவாங்க, மெமரி செயலிழப்பு. நான் அடிக்கடி பார்க்குறேங்க, எனக்கு ஞாபக மருதி வருதுங்கய்யா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நான் பார்க்குறேன். இந்த ஞாபக மருதி வருவது மேசராசி மண்டலத்தில் குரு இருந்தால் ஞாபக மறதி வரும்.
ம்
அஸ்வின் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் சகோதர சண்டை வரும். ஏன்னா அது ஒரு சொந்த வீடு, செவ்வாயோடைய சொந்த வீடு மேசம்.
ரைட்டு. ம்
அதில் சகோதர சண்டை வரும், மண் ரீதியான பிரச்சனைகள் வரும், உடம்புல ஹீமோகுளோபினோட அளவு குறைந்து கொண்டே இருக்கும். மேசராசி மண்டலத்தில் போய் புதன் அஸ்வினியில் போய் புதன் உட்காந்துறாருன்னு வச்சுங்க, ராசி அதிபதி. நம்ம என்ன சொல்லுவோம், ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார், ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்காருன்னு சொல்லுவோம். ஆனால் கல்வியில் பழி வாங்கிட்டு இருப்பார்.
ம்
இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் ஏதோ ஒரு கலையில் உங்களை பழி வாங்கிட்டு இருப்பார். அங்கே போய் சனி பகவான் நீச்சம் பெறுகிறார். மேசராசி மண்டலத்தில் சனி பகவான் நீச்சம் பெறுகிறார். அப்போ சனி பகவான் நீச்சம் அடைந்தார் அப்படின்னா தண்டனைகளை அனுபவிப்பது, சிறைச்சாலைக்கு செல்வது சாதாரணமான விஷயமா இருக்கும். பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி தேவையில்லாத தண்டனை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வழக்கு, வம்புகள் இதையெல்லாம் சந்திப்பது சனி பகவான் வந்து அஸ்வினியில் இருந்தால் இது நடக்கும். அஸ்வினியில் கேதுவே இருப்பது அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு பலன். ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு குறித்தானவர் அவரே, அவரே அஸ்வினியில் இருக்கிறார் அப்படின்னா புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் இரட்டிப்பு சிக்கல்கள் வரும். இரண்டு திருமணம் நடப்பது, திருமண வாழ்க்கை சுகமில்லாமல் போவது, அந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். அஸ்வினியில் ராகு இருந்தார்னா தந்தை வழி மூதாதையர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் வச்சு ரிவெஞ்ச் எடுத்துருவார், போட்டு தாலி தான் தாளிச்சிருவார். செவ்வாய் ராகு காம்பினேஷன் ஆகிக்கும். அங்கே இங்கே கேதுவுடைய நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் ஆகும். இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாகும். பல போராட்டங்களுக்கு இடையில் ராகு மாட்டிக்கொள்வார். இதில் என்னென்னா ரிவர்ஸில் பதினோராம் பார்வையாக இங்கே பார்த்துருவார் சந்திரனை. அப்போது மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அங்கே இருக்குது. இப்போ சுக்கிரன் அங்கே இருக்காருன்னு வச்சுங்களேன், சுக்கிரன் வந்து அஸ்வினிலே நிற்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் கடன்காரன், வாழ்நாள் முழுவதும் நோயாளி, வாழ்நாள் முழுவதும் மனமிட்டே சிரிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் அங்கே சுக்கிரன் இருப்பதை நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்
ஏன்னா சந்திரன் வந்து எப்படியும் இதில் தான் இருப்பார். சந்திரன் வந்து புனர்பூசத்தில் இருக்கிறதுனால தான் அதை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் புனர்பூசணம். ம்
சூரியன் அஸ்வினியில் நின்றால் அதுதான் மிகப்பெரிய விஷயமே. தாரதோஷம்னு பேர்.
ம்
சூரியன் அஸ்வினியில் நின்றார்னா தாரதோஷம்னே பேர். ஏன்னா சூரியன் அங்கே உச்சம். அப்போ சூரியன் முடங்கி போய் தான் உச்சமாவார்.
யாருக்கு சூரியன் உச்சமாக இருந்தாலும் சூரியன் முடக்கம், அதில் மாற்றமே கிடையாது. சிம்மராசி மண்டலம் வேலை செய்யாமல் இருந்தால் தான் சூரியன் உச்சமாகும். அப்போ சூரியன் அங்கே உச்சமாகிவிட்டால் தந்தையாருக்காக உடல்நல செலவு, தந்தையாருக்காக பொருளாதார செலவு, தந்தையாரும் மகனும் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறது. அந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கும் அப்பாவுக்கும் மேக்சிமம் செட் ஆகிறது இல்லை. ரெண்டு பேரும் நீயா நானா, ஒன்றா இந்த வீட்டில் நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், அந்த ரேஞ்சுக்கு போகும் ஒரு காலகட்டத்தில். அப்போ என்னாகும் அப்படின்னா, இந்த சூரியன் எங்கேயோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை சூரியன் அங்கே சித்திரை மாதம் பிறந்தவர்களாக இருந்து punarpoosam நட்சத்திரத்திலமாக இருந்தால் தந்தையாரை மரணவாசல் வரைக்கும் கொண்டு போகும். ஒரு சிலருக்கு தந்தையார் இருப்பது இல்லை. ஆனால் தந்தையாரும் மகனும் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிட்டு அந்த சொத்தை அனுபவிக்காமல் இருக்காங்க பாருங்க, இதெல்லாம் அங்கே சூரியன் உச்சமாகிறது.
ம் ம் ம்
தந்தையாருடைய சொத்தை மகன் அனுபவிக்காமையே போயிட்டான் அப்படின்னாலும் சூரியன் உச்சம் அப்படிங்கிறது. தந்தையாருக்கும் மகனுக்கும் போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் சூரியன் உச்சம் அப்படிங்கிறதா. இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் என்ன கிரகம் நிற்கிறதோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை மாறும். அப்போ இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு பார்த்து அதை நம்ம சரி செய்து கொள்வது மிக மிக முக்கியமானது.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ இவர்களுக்கான கோயில் என்ன சாமி?
புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அர்த்தநாரீஸ்வரர்.
ஓ.
அர்த்தநாரீஸ்வரர் அர்த்தநாரீஸ்வரர் வந்து திருச்செங்கோடு மலை மேல் இருக்கிறார்.
ம்.
அவரை போய் பார்த்தீங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி ஐம்பது சதவீதம் இட இடஒதுக்கீடு உலகத்தில் முதன் முதலாக கொடுத்தவர் சிவபெருமான் தான். அதன் பிறகு தான் நம்ம முப்பத்தி மூணு பர்சன்ட், இருபது பர்சன்ட், பத்து பர்சன்ட்னு போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உலகத்திலேயே நீங்கள் நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், இந்து மதத்தில் நாம் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் பாருங்கள், மங்களாம்பிகை உடனமர் மாதவனேஸ்வரன் தான் இருக்கும். மாதவனேஸ்வரர் உடனமர் மங்களாம்பிகைன்னு இருக்கவே இருக்காது. அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் தான் இருக்கும். சுடர் கொழுந்துநாதர் உடனமர் அழகிய காதலின்னு இருக்கவே இருக்காது. அதே போல் மீனாட்சி அம்மன் உடனுரை சொக்கநாதர் தான் இருக்கும். சொக்கநாதர் உடனமர் மீனாட்சி அம்மன்லாம் இருக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்திலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தது தமிழன் தான். நீங்கள் அம்பாள் பேர் தான் ஃபஸ்ட்டு வரும், அதன் பிறகு தான் தலைவரே.
பார்வதி பரமசிவன் தானே சொல்கிறாங்க.
ஆமாம், அம்மை அப்பன் என்று தானே சொல்கிறார்கள்.
ம் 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 ம்
அப்பன் அம்மை என்று சொல்கிறார்களா? இல்லையே, அம்மையப்பன். அதான் விஷயமே. எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தது தமிழன் சாமி. உமையொரு பாகம் கொடுத்தவன் சிவபெருமான். ஆண் பாதி பெண் பாதி நின்றானவன். நீங்கள் சென்னை தாஸ் பிரகாஷ் ஹோட்டல் பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கிறது. போனாலும் நல்லபடியாக வேலை செய்யும். அஸ்வின் நட்சத்திரத்தன்னையும் போனோம். அதே போல் ஹெட் ஆஃபீஸ் எதுன்னா திருச்செங்கோடு தான். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை போய் பாட்டு வந்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அதே போல் வெஞ்சமாங்கூடலூர் கல்யாண விருகதீஸ்வரர். இப்போ திருமணம் தாமதமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னா புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தாமதமாகிறது, திருமணம் நடக்கவில்லை அல்லது இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் அப்படின்னா கரூர்லேருந்து அரவக்குறிச்சி போகிற வழியில் வெஞ்சமாங்கூடலூர் கல்யாண விருகதீஸ்வரர் அவரை போய் வணங்கிட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக வெகு விரைவில் திருமணம் நடக்கும்.
நிச்சயமா சாமி. இவர்களுக்கான மலர், இவர்களுக்கான மரம், இவர்கள் வைக்க வேண்டிய படம் சொல்லுங்கள் சாமி.
இவங்களுக்கான விருட்சம் மூங்கில். மூங்கிலை வந்து வீட்டில் வைப்பது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அந்த மூங்கில் செடிகள் வளர்ப்பது ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயமாக இருக்கும். இவர்களுக்கான பறவை அன்னப்பறவை. ஸோ அன்னப்பறவையை வந்து நம்ம ஃபோட்டோவாக செஞ்சு வீட்டில் மாட்டி தினசரி நீங்கள் அதை பார்த்துட்டு வெளியில் போகிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஆமாம்,
அதே போல் அந்த அன்னப்பறவைங்கும் போது ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அன்னப்பறவை போல் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த punarpoosam நட்சத்திரத்தில் ஒரு சிலர் நீங்கள் தேவையில்லாததெல்லாம் போய் அடுத்தவங்ககிட்ட பேசுகிறாங்க. அதில் இவங்க வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள் வருகிறது. புறம் பேசுதல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இவங்களுக்குள்ளே இருக்குது. இது இவங்களுக்கு தெரியாமையே அதை நிறைய பேர் இந்த தப்பை பண்ணுறாங்க. அதனால் அன்னப்பறவை எப்படி தண்ணீரை விட்டு விட்டு பாலை மட்டும் எடுத்துக்கொள்கிறதோ, வாழ்க்கையில் எல்லாம் தான் இருக்கும். நமக்கு வேண்டாதையெல்லாம் விட்டுவிட்டு வேண்டும் என்பதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். மலர் வந்து முல்லைப்பூ. வீட்டில் வந்து முல்லைப்பூ செடி வளர்க்குறது ரொம்ப சிறப்பு. முல்லைப்பூக்களால் நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் இவர்களுடைய விலங்கு பெண் பூனை. ஸோ பெண் பூனை நீங்கள் பூனை வளர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்குள்ளே உள்ளே போக வேண்டாம், அது உங்கள் சாய்ஸ்.
அது உங்கள் சாய்ஸ்.
பூனையை பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். பெண் பூனையை பார்த்தால் நிறைய நன்மைகள் நடக்கும். ஏன்னா பூனை வளர்ப்பதில் நிறைய சிக்கல்களும் இருக்கிறது. கட்டாயம் நான் பூனை வளர்க்க வேண்டுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதை வந்து உங்கள் சாய்ஸ். நீங்கள் ஸ்க்ரீன் சேவரில் ஏதாவது உங்கள் அழகான ஒரு பூனை படத்தை வைத்துக்கொள்வது, பார்ப்பது, இதெல்லாம் நல்ல விஷயம். நீங்கள் என்னங்க பூனை பாட்டு போக சொல்கிறீங்க, பூனையை பார்த்தா சகனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்களே அப்படின்னா அது மற்றவர்களுக்கு, உங்களுக்கு அல்ல. உங்களுடைய நட்சத்திரத்துக்கே உண்டான விலங்கு அதுதான்.
நிச்சயமாக சாமி, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்ம உறவுகளுக்கு விளக்கம் அளித்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சூழ்க.
எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்கள். சுகமே சொல்க.